ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி 4ஆம் பத்து 10ஆம் திருமொழி. இது நாலாவது பாசுரம். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தல் என்கிற பாசுரங்கள். ஒற்றை விடையனும் நான்முகனும் உன்னை அறியா பெருமையோனே, முற்ற உலகமெல் உற்ற உலகெல்லாம் நீயேயாகி மூன்றெழுத்தாய முதல்வனேயோ, அற்றது வாணாள் இவர்க்கு என்றெண்ணி அஞ்சனமந்தவர் பற்றலுற்ற அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. ஒற்றை விடையனும் நான்முகனும் உன்னை அறியா பெருமையோனே, முற்ற உலகெல்லாம் நீயேயாகி மூன்றெழுத்தாய முதல்வனேயோ, அற்றது வாணாள் இவர்க்கு என்றெண்ணி அஞ்ச நமந்தவர் பற்றலுற்ற அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. ஒற்றை விடையனும் எருதை வாகனமாக கொண்ட சிவபிரானும், ஒற்றை விடையனும் நான் முகனும் பிரம்மாவும் உன்னை அறியா பெருமையோனே, இவர்களால் உன்னை அறிய முடியாது என்கிற பெருமையை உடையவனே. உன்னை அறியாதான் இருக்கு, இவர்களால் உன்னை அறிய முடியாது என்கிற பெருமை உடையவன். அதான் அர்த்தம். ஒற்றை விடையனும் நான்முகனும் உன்னை அறியா பெருமையோனே, முற்ற உலகெல்லாம் நீயேயாக, உலகெல்லாம் முற்ற நீயேயாக. இந்த உலகம், இந்த உலகத்தில் இருப்பவை, இந்த உலகத்தை சுற்றி இருக்கிறது எல்லாம் என்னென்ன வச்சுக்கோங்க, எல்லாம் முற்ற முழுவதுமாக நீயேயாக இருக்கிறாய். அது அழகாக எழுதியிருக்கார், முற்ற உலகெல்லாம் நீயேயாகி. அது நாம் அர்த்தம் பண்ணிக்கிற போது உலகெல்லாம் முற்ற நீயேயாகி மூன்றெழுத்தாய முதல்வனேயோ. மூன்றெழுத்து ஓம் என்கிற பிரணவம், அந்த எழுத்தும் சுவாமி தான். ஆனால் அந்த பிரணவமும் சுவாமி தான். முதல்வனேயோ எல்லாவற்றுக்கும் மூத்தவனே, ஜேஷ்டா சிரேஷ்டா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாம திருநாமம். ஜேஷ்டான எல்லாரையும் விட முந்தினவன், சிரேஷ்டான எல்லாரையும் விட சிறந்தவன். ஜேஷ்ட சிரேஷ்ட அப்படி ரெண்டு திருநாமம் சேர்ந்து வரும். ஆனால் ஜேஷ்டா சிரேஷ்டா, இந்த முதல்வன் ஜேஷ்டா, சிரேஷ்டாவும் கூட எல்லா விஷயங்களிலும் சிறந்தவன் சிரேஷ்டா. அற்றது வானால் இவர்களுக்கு என்று எண்ணி அப்படின்னு பெருமாள் அப்படிலாம் கூப்பிட்டார். ஒற்றை உடையனும் நான் முகனும் முன்னை அடையா பெருமை உனக்கு உண்டு.
மூணு உலகம் முற்றும் நீயே ஆயினால் ஒரு விஷயம். அப்புறம் பிரணவம் நீ ஆயிருக்கிறாய், எல்லாவற்றிற்கும் முதல்வனாயிருக்கிற பெருமானே. இப்போ சொல்கிற மெசேஜ், அற்றது வானாள் இவருக்கு என்றெண்ணி, வானாள் அற்றது இவர்க்கு, வாழும் நாள் இதோடு முடிஞ்சு போச்சு, அதான் அர்த்தம். அற்றது வானாள் இவர்க்கு என்றெண்ணி அஞ்சன வந்தமர் பற்றலுற்ற, அஞ்சன நான் பயப்படும்படியாக நமந்தமர் யமதர்மர்கள், யமனுடைய அடியார்கள் என்னை பற்றுகின்ற, பற்றலுற்றன பற்றுகின்ற அற்றைக்கு அன்னைக்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. அர்த்தம் உங்களுக்கு அற்றை அற்றது வானாள் இவர்க்கு என்றெண்ணி அஞ்சன வந்தவர் பற்றலுற்ற அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. அர்த்தம் பாசுரம் படிச்சுடலாம் ஒருத்தரும். ஒற்றை விடையனும் நான்முகனும் உன்னை அறியா பெருமோனே முற்ற உலகெல்லாம் நீயேயாகி மூன்றெழுத்தாய முதல்வனேயோ அற்றது வாணாள் இவர்க்கு என்றெண்ணி அஞ்சன வந்தவர் பற்றலுற்ற அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. போன பாசுரத்தில் மூணாவது பாசுரத்தில் அல்லல் படாது காக்க வேண்டும் அப்படின்னு சொன்னது உயிர் போகிற போது மாத்திரமில்லை, உயிர் இருக்கிறவர்களையும் கூட நாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அற்றைக்கு யமதர்மர்கள் என்னை பிடிக்கக்கூடிய அன்னைக்கு காக்க வேண்டும். நாச்சியார் எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும், எற்றைக்கும்னா எல்லா நாளும், அற்றைக்கும்னா அன்னைக்கும். பாசுரம் முடிஞ்சு. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.